அமைச்சர் ஒரு ஆள் இதில் வருவார், அந்த பஸ்ஸை வர முடியுமா? இந்நேரம் இறங்கி காரில் போயிருப்பார். மக்கள் தான் ஓட்டு போட்ட மக்கள் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு வேற பேருந்து தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
அது எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
ம்
உட்காந்து பூரா நனைஞ்சிட்டோம்.
ம்
இறங்கி சாப்பிட கூட போக முடியல, மழை.
ம்
இங்கேயும் அதே மாதிரி நனையுது. சீட்டெல்லாம் உட்கார முடியல, கீழே தான் உட்காந்துருக்கோம், நிற்கிறோம்.
என்ன
மழை பிடிச்சா ரெண்டு சைடில் பார்த்தாலும் ஊற்றி மழை ஒளி உள்ளே ஊற்றிக்கினே இருக்குது.
இப்போ உங்களுக்கு வேற பேருந்து தரேன்னு சொல்றாங்களா இல்லையா?
எந்த யாரும் ரெஸ்பான்ஸே பண்ண மாட்டேன்றாங்க சார். நாங்களும் வெயிட் திண்டிவனத்திட்ட உக்காந்துட்ருக்குறோம். எங்கெல்லாம் ரெண்டு ஃபுல்லாக பஸ் ஃபுல்லாக ஊற்றிக்கின்னு இருக்குது.
வணக்கம் எங்கள் அன்பு உறவுகளே, நான் உங்கள் தர்மராஜா. இது உங்கள் MAKKAL VIRUPPAM NEWS. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து இரவு 1 மணி. இப்போ வந்து நம்ம கீழம்பாக்கத்துலேருந்து பட்டுக்கோட்டை நோக்கி செல்கிற 332 UD அந்த பேருந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரசு பேருந்து இந்த மாதிரி வந்து ஒழுகுது. உள்ளே யாருமே உட்கார முடியல. இப்போ இது ஒரு பேருந்து தான் இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசு பேருந்து எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஏன் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா வந்து அப்போ தான் அரசு பேருந்தில் போக மாட்டாங்க, வந்து தனியார் பேருந்தில் போவாங்க. அப்போ அரசியல்வாதிகளுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் வந்து வருமானம் வர்றதுக்காக பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல. இது வந்து தமிழக முதல்வர் தான் வந்து கவனத்தில் எடுக்கணும். இப்போ பாதிக்கப்பட்டவங்கள நம்ம கேட்போம் வாங்க.
நல்ல பஸ்ஸாக தரேன்னு சொல்லியிருந்தாங்க. பஸ் பார்த்தா ஓட்ட பஸ்ஸாக இருக்குது. 8 மணி நேரம் மழையில் நனைஞ்சிக்கிட்டே எப்படி போகிறது? கார் போட்டி வைக்கிறேங்கிறாங்க, ஸ்டேடியம் கட்டுறேங்கிறாங்க. ஒரு பஸ்ஸு நல்லா ஓடலாம். பஸ்ஸு மக்கள் போகிறது தான் பஸ்ஸு. எல்லாம் ஃபுல்லாக 400 ரூவா வாங்கியிருக்காங்க. ஒரு 60 டிக்கெட் இருக்குது. ஆனால் பஸ் பார்த்தா ஓட்ட பஸ்ஸாக இருக்குது.
இப்போ இந்த மாதிரி பண்ணால் வந்து தனியார் பேருந்தில் போவாங்கன்னு சொல்லிட்டு தனியார் பேருந்தில் எதுவும் அரசு எதுவும் டைப் வச்சிருக்காங்களா?
அப்படியும் இருக்கலாம். ஏன்னா அவங்க தான் பஸ் வச்சுருக்காங்க. ஆம்னி பஸ்ஸை கொள்ளடிக்கிறாங்க. 2000 ரூவா கேட்பாங்க நாளைக்கு லீவு நாளுங்கிறதுனால. அதுக்காக பிளான் பண்ணி இவங்களே பண்ணுறாங்க போல். இது கவர்மெண்ட்டுக்கு தானே போகும், அதெல்லாம் தனியார்
இப்போ அரசியல்வாதிகள்லாம் வந்து குளிர்சாதன பேருந்தில் வந்து போயிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி அப்பாவி மக்கள் போகிறது இப்போ யார் கேட்பாங்க?
மக்கள் தான் கேட்கணும். அமைச்சர் ஒரு ஆள் இதில் வருவார், அந்த பஸ்ஸை வர முடியுமா? இந்நேரம் இறங்கி காரில் போயிருப்பார். மக்கள் தான் ஓட்டு போட்ட மக்கள் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ உங்களுக்கு வேற பேருந்து தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
அது எதுவுமே பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
வந்துருக்குறோம். ஆனால் அவர் இல்லை.
அம்மா, இப்போ இந்த மாதிரி ஒழுகுற பேருந்துல இதுக்கு முன்னாடி நீங்க வந்திருக்கீங்களாம்மா?
இல்லை சார், நாங்கள் இவ்வளோ நாளாக வந்ததில்லை.
ஏன்
தண்ணி இப்போ எங்களுக்கு மழை
பேசுங்க பேசுங்க கேட்கு.
பெஞ்சு நனையுது.
ம்
உட்காந்து பூரா நனைஞ்சிட்டோம்.
ம்
இறங்கி சாப்பிட கூட போக முடியல, மழை.
ம்
இங்கேயும் அதே மாதிரி நனையுது. சீட்டெல்லாம் உட்கார முடியல, கீழே தான் உட்காந்துருக்கோம், நிற்கிறோம்.
என்ன உங்களுக்கு வேற வாகனம் தரேன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லையே, ஒன்றும் சொல்லலை இன்னும்.
சரி, இப்போ வேற வாகனம் தரலைன்னா என்ன பண்ணலான்னு இருக்கீங்க?
என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஒருத்தர் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க பயலே.
சரி, கேட்டு பார்ப்போம் இருங்க.
இப்போ இதில் பாதிக்கப்பட்டவங்கள்ட்ட நம்ம கேட்போம், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. சொல்லுங்கள் சார். இப்போ நீங்கள் எங்கேருந்து சார் வரீங்க?
சார், நாங்கள் சென்னையில் தான் புக் பண்ணி வர்றோம்.
சரி.
கேளம்பாக்கம் வந்து அங்கேருந்து அங்கே 3 ஹவர் டிராஃபிக்கோடு வந்து எங்களை புக் பண்ணி இவ்வளோ நீட்டுக்கு வந்தோம்.
ம்
வந்து டைமுக்கு வந்து பண்ணாக்க வண்டியை இருந்தால் லேட்டாக எடுத்தாங்க.
ம்
எடுத்து வந்து இங்கே இவ்வளோ தொலைவுக்கு வரும்போது என்ன பண்ணுறாங்க, இடையில வரும்போது மழை பிடிச்சிக்கிச்சு. மழை பிடிச்சா ரெண்டு சைடில் பார்த்தாலும் ஊற்றி மழை ஒளி உள்ளே ஊற்றிக்கினே இருக்குது.
இப்போ உங்களுக்கு வேற பேருந்து தரேன்னு சொல்கிறாங்களா இல்லையா?
எந்த யாரும் ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டேங்கிறாங்க சார். நாங்களும் வெயிட் திண்டிவனத்தில் உக்காந்துட்ருக்குறோம். எங்கெல்லாம் ரெண்டு ஃபுல்லாக பஸ் ஃபுல்லாக ஊற்றிக்கின்னு இருக்குது. கேட்டாக்கா வேறு வண்டி மாற்றி கொடுத்தாங்க, வண்டி வரல, இப்போ பிரேக் டவுனு அப்படின்னு சொல்லி ஏதோ ஒன்று கதை சொல்லிகிட்டு இருக்காங்க. எங்களுக்கு எந்த வண்டியும் இன்னும் நாங்கள் வந்து கிளம்புற மாதிரி இல்லை. மணி 1, 1:30 ஆகி போச்சு. நேரம்
எல்லாம் நனைஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
எல்லாம் நனைஞ்சுன்னு உட்காந்துருக்கோம் சார். சாப்பிட கூட கீழே இறங்குறது கூட முடியாத உட்காந்துட்ருக்குறோம் நாங்கள். எங்களோட என்ன வழின்னு தெரியல. யாரும் டிரைவர் கண்டக்டர் கேட்டால் கூட எங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க, எங்களை மாற்றி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்களை வெயிட் பண்ணி வச்சுட்டு உட்காந்துருக்காங்க சொல்லுதாங்க. ஒரு பஸ்ஸுமே அது அல்ட்ரா டீலக்ஸ்ன்றாங்க. சீட்டும் சரியில்லை, ஒன்றும் சரியில்லை சார். எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் சொல்ல மாட்டேறாங்க. கேட்டாக்கா 350 ரூபா
இப்போ உங்களுக்கு பயண கட்டணமா எவ்வளோ வாங்கினாங்க? இப்போ அல்ட்ரா டீலக்ஸ்ன்னு சொல்றீங்க, எவ்வளோ பயண கட்டணம் வாங்கினாங்க?
பயண கட்டணம் வந்து அல்ட்ரா டீலக்ஸ்ன்னு சொல்லி இது பண்ணும்போது 353 ரூபான்னு சொல்லி போடுறாங்க. ஆனால் வாங்க 400 ரூபா பில்லு போட்டு இது வந்திருக்கு சார் ஒரு டிக்கெட்டுக்கு.